ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் கூட சின்ன வயசுலேருந்து இந்த ஃபோட்டோ பார்க்கும்போதெல்லாம் யோசிச்சிருக்கேன், ஏன் முதலை வடிவத்தில் பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு. இன்று சாஸ்தாவின் ஒரு தகவல். சுவாமியே சரணமையப்பா. சபரிமலையில் முதலை வடிவில் உற்சவ பலி பூஜை என்றால் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உற்சவ பலி பூஜையின் அர்த்தம்: அனைத்து உயிர்களும் ஒன்றாக, புல், மரம், வனவிலங்கு, பறவை, தேவர்கள், அதற்கும் அப்பாற்பட்ட கண்ணுக்கு புலப்படாத பல தத்துவங்கள் எல்லாம் ஒரே வரிசையில் நிற்கும் என கருதப்படுகிறது. அந்த வரிசை முதலை வடிவில் முதலை ரூபம் காட்சியளிக்கும். நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடியது முதலை. அனைத்து உயிரினங்களையும் தாங்கும் பிரபஞ்ச சக்தியின் வடிவமாக கருதப்படுகிறது. இதன் மூலமாக பகவான் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் உலகில் வாழ்கின்ற அனைத்து ஜீவனுக்கும் அன்னம், அதாவது உணவு அளிப்பவர் என்ற பரம அர்த்தம் வெளிப்படுகிறது. ஆகையால் அன்னத்தால் செய்யப்படும் முதலை ரூபம் அரிசி அன்னம் கொண்டு முதலை வடிவம் வடிவமைக்கப்படுகிறது. அதற்கு மேலாக பல வகையான நைவேத்தியங்கள், பழங்கள் வைக்கப்படுகின்றன. இவையெல்லாம் ஜீவன்களுக்கு பகிரப்படும் உணவின் சின்னமாக கருதப்படுகின்றன. இந்த பூஜையில் பங்கு வகிக்கும் முக்கியமானவர்கள் கிருஷ்ணன். இவர் சபரிமலையில் மடப்பள்ளியில் பகவானுக்காக தினசரி நைவேத்தியம் செய்து வருபவர். அவருடைய தலைமையில்தான் இந்த உற்சவ பலி பூஜை நடத்தப்படுகிறது. மடப்பள்ளி என்றால் பகவானின் சமையலறை என்று பொருள். இங்கு சமைக்கப்படும் அனைத்தும் புனித நைவேத்தியமாகவே கருதப்படுகிறது. சுருக்கமாக உற்சவ பலி பூஜை என்பது அனைத்து ஜீவன்களும் சாஸ்தாவால் ஒரே அன்னத்தால் ஒன்றிணைக்கப்படுகின்றன என்ற பிரபஞ்ச உண்மையை உணர்த்தும் சடங்கு. அவ்வளோதாங்க விஷயம். என்ன மாதிரி நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுக்காம இருந்திருக்கலாம். அதனால தான் இந்த பதிவை இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்திருக்கேன். சுவாமியே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆயங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா, அகிலம் காக்கும் பரம்பொருளே சரணமையப்பா, சத்குருநாதனே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.